பெஞ்சல் புயல் பெருமழையில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய தீவிர பணிகள் தொடர்பான ஒரு முழுநீள அறிக்கை வந்திருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த பெருவெள்ள பாதிப்பு கண்டறிந்து மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க குறிப்பாக வனத்துறை அமைச்சர் பொன்முடி, மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் பொதுப்பணித்துறை கூடுதல் செயலாளர் மணிவாசகன் உள்ளிட்ட தலைமைச் செயலாளர் உணவு மற்றும் நுகர்வோர் துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட செயலாளர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதும், கடலூர் மாவட்டத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள குறிப்பாக வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தொழிலாளர் அமைச்சர் சி வி சன் குறிப்பாக சி வி குறிப்பாக கணேசன், மேலும் சிறப்பு கண்காணிப்பு அலுவலர் ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் செயலாளர் ககன்தீப் பேடி உள்ளிட்ட அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு குறிப்பாக பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு சிறுமுகத்துறை அமைச்சர் வேவா வேலு அவர்கள் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் நில அளவியல் நலத்திட்ட உதவி செயலாளர் என அனுப்பியிருப்பதாகவும், விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வழங்கப்பட்ட உதவிகள் தொடர்பாக குறிப்பாக தாழ்வான பகுதியிலிருந்து பொதுமக்கள் பாதுகாப்பாக மீட்ட மீட்கப்பட்டு அறுபத்தி ஏழு நிவாரண முகாம்களில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு நபர்களும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி எழுபது ஆண்கள், அதில் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பெண்கள் மற்றும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு குழந்தைகள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிவாரண முகாமில் தங்கியிருந்த பொதுமக்களுக்கு பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதினாறு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளது எனவும், ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக ஐந்து சமுதாய சமையல் சமூக சமையலறையில் இருந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு உணவுப் பொட்டலங்கள் தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது எனவும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு குறிப்பாக மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அன்று ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளது எனவும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நாலாயிரம் லிட்டர் பால் பாக்கெட் வழங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக வெளி மாவட்டத்தில் இருந்து பதினோராயிரத்தி அரிசி பாக்கெட்களும், குறிப்பாக அறுபத்தி ஏழாயிரம் கிலோ, குறிப்பாக பத்தாயிரத்தி ஐநூறு மளிகை பொருட்களும் பாக்கெட்களும் மற்றும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆடைகள், ஆயிரத்தி முன்னூத்தி இருபது போர்வைகள், பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினேழு பிஸ்கட்டுகள் என மொத்தமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். மற்றும் மழையில் இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு குடும்ப அட்டைதாரருக்கு தலா ஐந்து கிலோ அரிசி வழங்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதாவது மூன்று பன்னெண்டு அன்று நாற்ப நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது தண்ணீர் பாட்டிலுடன் ஆயிரத்தி ஐநூறு பிரெட் பாக்கெட் மற்றும் முப்பத்தையாயிரத்தி நானூறு பிஸ்கட்டுகள் பொதுமக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் முப்பத்தி ஐயாயிரம் குறிப்பாக முப்பத்தஞ்சு நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்டது. பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பொதுமக்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டனவும் அவர்களுக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பதினஞ்சு இடங்களில் சமுதாய சமூக சமையல் கூடங்கள் அமைக்கப்பட்டு இருபதாயிரத்தி முன்னூறு உணவுப் பொட்டலங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது எனவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு பால் பாக்கெட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக இன்னலுக்கு ஆளான பொதுமக்களுக்கு ஐம்பது இடங்களில் தற்காலிக மருத்துவ முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து நபர்களுக்கு சிகிச்சையும் மருந்து பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பெஞ்சல் புயல் காரணமாக அதாவது இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படை நடவடிக்கை மேற்கொண்டது. இதன் காரணம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கனமழை பெய்த பொழுதிலும் எவ்வித உயிரிழப்பும் ஏற்படாமல் தடுக்கப்பட்டுள்ளது. எனினும் கனமழையினால் சேதமடைந்த வீடுகள், கால்நடை இறப்புகள் ஆகியவற்றிற்கு நிவாரணம் வழங்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்றாம் தேதி அன்று ஒன்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழையளவும், இரண்டாம் தேதி அன்று பதினேழு சென்டிமீட்டர் மழையளவும், தென்பெண்ணை ஆற்றில் வரப்பெற்ற அதிகப்படியான நீர்வரத்து ஆகியவற்றின் காரணமாக நானூத்தி அறுபத்தி ஒரு கூடை குறிப்பாக கூரை வீடுகளும் நூத்தி பதினோரு சீட்டு வீடுகளும் சேதமடைந்த நிலையில் பத்தொன்பது பச பசுமாடுகள், எழுபத்தி ஆறு கன்றுக்குட்டிகள் மற்றும் ஐம்பத்தி ரெண்டு ஆடுகள் இருந்துள்ளனவும் இதுவரை வீடு பாதிப்பு மற்றும் கால்நடை உயிரிழப்பு ஆகியவற்றிற்காக நிவாரணத் தொகையாக முப்பத்தி ஏழு லட்சம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு நபர்கள் காயங்கள் குறிப்பாக மேலும் இரண்டு நபர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. மேற்படி பாதிப்புள்ளான நபர்களுக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்ட மல்லிகை பொருட்கள் உடனுக்குடன் வழங்கப்பட்டு மேலும் பயிர் சேதம் குறித்தான கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கும் பணியை குறிப்பாக தீவிரமாக முடுக்கிவிடப்பட்டதன் அடிப்படையில் தான் அங்கு பல்வேறு பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் மருத்துவம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்துக்கு அமைச்சர் மூத்த அமைச்சர்களையும் மற்றும் கடலூர் மாவட்ட மூத்த அமைச்சர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு அமைச்சர்களும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அதிகப்படியான பாதிப்பு கள்ளக்குறிச்சி மாவட்டம் இல்லை என்றாலும் உயிர் உயிர் சேதம் எதுவும் இல்லை என்றாலும் மற்ற மாவட்டங்கள் அதிகப்படியான உயிர் சேதம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த போதிலும் அரசு சார்பாக பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக இந்த முன்னில அறிக்கையில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.